இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். அதில் வந்து பர்சன்டேஜில் வந்துட்டு போட்டிருப்பேன். எயிட்டீன் பர்சன்டேஜ், ஃபோர்டீன் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு சேதாரம் கால்குலேஷன்ஸ் போட்டிருப்பேன். பட் வந்து இந்த மில்லி கிராமில் கொடுத்துருப்பாங்க. ஜீரோ புள்ளி அறுநூத்தி ஐம்பது மில்லி கிராம் வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த நம்மளோட பில் கொடுக்குற டீட்டெயிலில் வந்துட்டு அந்த வேஸ்டேஜ் சேதாரம் கால்குலேஷன்ஸ்க்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பர்சன்டேஜ்னு போட மாட்டாங்க. சில ஷாப்பில் வந்துட்டு பர்சன்டேஜ் போடுவாங்க, சில இதில் வந்து அமௌண்ட்டாகவே போட்டிருப்பாங்க. எவ்வளோனே நமக்கு என்ன பர்சன்டேஜ்னே தெரியாமல் போயிடும். சிலது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அறநூற்றம்பது அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அறநூற்றம்பது மில்லி கிராம் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ கிராமுக்கு இவ்வளோ வேஸ்டேஜ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த மில்லி கிராமில் போட்டிருப்பாங்க. இல்லைன்னா இப்போ நாற்பது கிராம் ஐம்பது கிராம் எடுக்கிறோம்னா நாலு கிராம் அஞ்சு கிராம்ன்ற மாதிரி வேஸ்டேஜ் கா போட்டிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறத வந்து நம்ம எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணணும், அது எந்த மாதிரி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மில்லி கிராமில் சேதாரம் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ அதனால் அது நார்மலாகவே தெரியும். ஸோ அந்த மில்லி கிராமில் வர்றது வேஸ்டேஜ் வர்ற இடத்துல வந்துட்டு மில்லி கிராம் இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு இதில் ஒன்று காட்டுறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து மில்லிகிராமில் கொடுத்துருக்காங்களா. ஸோ இந்த மில்லிகிராமில் வந்துட்டு இத்தனை பவுன் எடுத்திருக்கேன், இதுக்கு இவ்வளோ வேஸ்டேஜ்னு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அமௌண்ட்டு போடாமல் இருக்கிற இடத்துல நம்ம எப்படி வந்துட்டு இதை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு ஏறிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூறு அந்த கிட்ட வந்துட்டு இருந்துச்சு. திரும்ப வந்து குறைஞ்சிச்சு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லறை வந்துச்சு. இப்போ திரும்பவும் வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி சில்லறை கிட்ட வந்துருச்சு. ஸோ கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா குறையிறதுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் குறையும், கூடுறதுங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக சரி சரி சரின்னு கூடிரும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்துட்டு நீ பொங்கல் வர்றதுனால கண்டிப்பாக வந்துட்டு கோல்டு ரேட்டு கூட தான் செய்யும். ஸோ அதுவரை நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் குறையுமா அப்படிங்கிறத வந்துட்டு எதிர்பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கோல்டு ரேட் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூறுன்னு எடுத்திருக்கேன். ஸோ கால்குலேஷன்ஸ்க்காக கோல்டு வெயிட் வந்து பதினாறு கிராம் ரெண்டு பவுன் எடுத்திருக்கேன். ஸோ வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சேதாரம் ஜீரோ புள்ளி அறநூற்றி ஐம்பது மில்லி கிராம்னு எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஜீரோ புள்ளி அறநூற்றி ஐம்பது மில்லி கிராமை எப்படி நம்ம கால்குலேஷன்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் எடுத்திருக்கேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் மில்லி கிராம், அரை கிராமுங்கிறது ஐநூறு மில்லி கிராம், கால் கிராம்ங்கிறது இரநூத்தம்பது மில்லிகிராம். ஸோ இப்படி தான் நம்ம சொல்லுவோம். நம்ம வந்து கோல்டு காயின் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு மில்லிகிராம் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிராம்குள்ளே இருக்கிற அரை கிராமை தான் ஐநூறு மில்லிகிராம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கோல்டு காயின் வாங்கி இந்த மாதிரி கூட சேர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கால்குலேஷன்ஸு கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூறு இன்ட்டு பதினாறு கிராம் போட்டோம்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எண்ணூறு. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டோட மதிப்பு, நம்ம எடுக்க போகிற பதினாறு கிராமோட மதிப்பு. அதுக்கான வேஸ்டேஜ் வந்து வரும்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜில் சொல்லுவாங்க. Fourteen percentage, fifteen percentage, ten percentage. நம்ம என்ன பண்ணுவோம், இன்ட்டு ஃபோ டென் பர்சன்டேஜ்னு போட்டு வேஸ்டேஜை கண்டுபிடிப்போம். ஒருவேளை இந்த பதினாறு கிராமுக்கு ஜீரோ புள்ளி அறுநூத்தி ஐம்பது மில்லி கிராம் அப்படின்னு சொன்னாங்கன்னா வேஸ்டேஜ் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அதே சேம் வந்துட்டு ஏழாயிரத்தி முந்நூறு ஒரு கிராம் ரேட்டு அறநூற்றம்பதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருமோ அதை தான் நம்ம போட போகிறோம். ஸோ ஏழாயிரத்தி முந்நூறு இன்ட்டு ஜீரோ புள்ளி அற ஜீரோன்னு சேர்த்துக்கணும், புள்ளி அறநூற்றம்பதுன்னு சேர்த்து போட்டிங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் வந்து த்ரீ பர்சன்டேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கண்டுபிடிக்கணும். மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூறு. இந்த த்ரீ பர்சன்டேஜ்ன்றது வந்து ஸ்டேட்டுக்குள்ளது ஜிஎஸ்டியும் சென்ட்ரலுக்குள்ளது ஜிஎஸ்டியும் தான். ஒன்றரை பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ் ரெண்டையும் சேர்த்து தான் த்ரீ பர்சன்டேஜ்னு போடுவாங்க. ஆனால் வந்துட்டு எல்லா கடைகள்லையும் வந்துட்டு பிரித்து தான் போடுவாங்க, சேர்த்து போட மாட்டாங்க. நம்ம கால்குலேஷன்ஸ்க்காக த்ரீ பர்சன்டேஜ் போடுவோம். ஆனால் எல்லா கடைகள்லையும் போடுறது இந்த மாதிரி தான் போடுவாங்க. பாருங்கள், ஜிஎஸ்டிங்கிறது ஒன்றரை பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு இப்படி தான் போடுவாங்க. ஸோ வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மில்லிகிராம் கால்குலேஷன்ஸ் போடணும். இது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அதனால இந்த டவுட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து செய்கூலி சேதாரம் கால்குலேஷன் நார்மலாக போடுறீங்கன்னா கோல்டோட மதிப்பு இன்ட்டு எத்தனை பர்சன்டேஜ் சொல்கிறாங்களோ அதை போட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் வந்துடும். அடுத்தடுத்த ஸ்டெப்பு நீங்கள் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஜிஎஸ்டி வந்துட்டு லாஸ்ட்டில் தான் போடணும். ஸோ வந்துட்டு சேதாரம் அமௌண்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மேக்கிங் சார்ஜும் போட்டாங்க அப்படின்னா அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து கிடைக்கிற அமௌண்ட்டில் வந்துட்டு தான் நீங்கள் ஜிஎஸ்டி போடணும். நீங்கள் வந்துட்டு இந்த சேதாரமுக்கோ இல்லை கோல்டு ரேட்லேயோ போயிட்டு நீங்கள் போட முடியாது. மேக்கிங் சார்ஜ் இருந்துச்சுன்னா மேக்கிங் சார்ஜ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஃபைனலாக தான் ஜிஎஸ்டி போடணும். எல்லாத்துக்குமே தான் இந்த வரி, இந்த கோல்டுக்கு மட்டும் வரி கிடையாது, இந்த சேதாரம் போடுறதுக்கும் சேர்த்து தான் அந்த வரி போடுவாங்க. அதனால எல்லாத்தையும் அமௌண்ட்டை சேர்த்துட்டு தான் அந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டை நம்ம வந்து த்ரீ பர்சன்டேஜ் போடணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜீரோ புள்ளி அறுநூத்தி ஐம்பது மில்லிகிராம்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபோர்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னா நம்ம எவ்வளோ கோல்டு ரேட்டு வந்து எடுத்திருக்கோமோ, ஆக்சுவலாக ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எண்ணூறுபான்னு சொன்னோன்னா, ஸோ ஒரு கிராம் ஏழாயிரத்தினா வெயிட் பதினாறு கிராம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எண்ணூறு இன்ட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ்னு போட்டால் அதுக்கான சேதாரம் வந்துட்டு இருபத்தோராயிரத்தி இருபத்தி நாலு ரூபா. ஸோ எயிட் இந்த பர்சன்டேஜ் சதவீதத்தில் வந்துட்டு இப்படி கண்டுபிடிக்கணும், மில்லிகிராமில் வந்துட்டு இந்த மாதிரி கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு தான் ஃபைனலாக ஜிஎஸ்டி அமௌண்ட்டு கண்டுபிடிக்கணும். Okay friends, thank you so much.